ராமேஸ்வரத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அவரது உறவினர்கள் மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரபுராவ். வணக்கம் பிரபுராவ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள்.
நிச்சயமாக ராமேஸ்வரம் அடுத்த அந்த சேராங்கோட்டை பகுதியில் இருந்து இன்று காலை வழக்கம் போல் பள்ளிக்கு புறப்பட்டு சென்ற அந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஷாலினியை அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்பவர் காதலிக்குமாறு வற்புறுத்தியதை அடுத்து அவர் காதலிக்க மறுத்ததால் ஆத்திரத்தில் முனியராஜ் அந்த ஷாலினி என்ற மாணவியை குத்தி கொலை செய்தார். இந்நிலையில் முனியராஜை போலீசார் உடனடியாக கைது செய்து தற்போது அவரை துறைமுக காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் உடலை கைப்பற்றிய போலீசார் அந்த ஷாலினியின் உடலானது தற்போது ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் உடற்கூறாய்வுக்காக வைக்கப்பட்டது. இருப்பினும் அந்த உறவினர்களை பொறுத்தளவு கைது செய்யப்பட்டு விசாரணையில் இருக்கக்கூடிய அந்த முனியராஜ் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தற்போது அந்த உடலானது உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக பிணவரையில் வைக்கப்பட்டிருந்தாலும் போதுமான மருத்துவர்கள் இல்லாததால் இந்த ஷாலினியின் உடலானது ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட இருப்பதாக அவர்களுக்கு உறவினர்களுக்கு கிடைத்த தகவலின் பேரில் அந்த உறவினர்கள் உடலை ராமநாதபுரம் எடுத்துச் செல்ல மறுத்து அவர்கள் தற்போது அங்க ஒரு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக உறவினர்களை பொறுத்தளவு மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை ராமேஸ்வரம் அரசு பேருந்து மன்னிக்கவும் அரசு மருத்துவமனை நுழைவு வாயில் இருக்கக்கூடிய பகுதியில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அவ்வழியாக சென்ற வாகனங்கள் அனைத்தும் ஆங்காங்கே நின்றது. ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் ராமேஸ்வரம் ஏஎஸ்பி தலைமையில் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக உடலானது ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையிலேயே உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். இதனை அடுத்து தற்போது மருத்துவர்கள் உயிரிழந்த மாணவி ஷாலினியின் உடலை ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் உள்ள பிணவரையில் வைத்து உடற்கூறு ஆய்வு செய்து வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் உடற்கூறு ஆய்வானது முடிந்த பின்னர் உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தொடர்ந்து அந்த பகுதியில் அவரது உறவினர்களின் மாணவியின் உறவினர்கள் குவிந்ததால் அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக முனியராஜ் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இன்றே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் போலீசார் தரப்பில் உறுதியளித்தனர். இதனால் தற்போது அந்த சாலை மறியலானது தற்காலிகமாக வாபஸ் பெற்று அங்கிருந்து அந்த உறவினர்கள் எழுந்துள்ளனர். இருப்பினும் அந்த மருத்துவமனை முன்பு அதிகமான அவர் உறவினர்கள் கூடியிருப்பதால் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருவதாக போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.